இடஒதுக்கீட்டிற்கு எதிராக, சமூக நீதிக்கு எதிராக, சமத்துவத்திற்கு எதிராக செயல்படும் கருணாநிதி திமுக இப்போது மக்களிடையே அம்பலப்பட்டு அந்தர்பல்டி அடிக்கிறது. இடஒதுக்கீட்டை நாசம் செய்ய தனியார் பல்கலைக்கழக மசோதாவை கொண்டு வந்தவர்கள் இப்போது புத்திமதி கேட்டு சீர் செய்ய போகிறோம் என்கிறார்கள். மசோதாவை கொண்டு வரும் முன்னரே அதிமுக புத்திமதி சொன்னதே கேட்கலையே. இப்போது தெரியாமல் தவறு நடந்து விட்டதை போல நாடகமாடுகிறீர்களா? யூட்டன் மேல் யூட்டன் அடித்து Stalin நடத்துவது துக்ளக் தர்பார் என நிரூபிக்கிறீர்களே. தமிழகத்தில் சமத்துவத்தையும் சமூக நீதியையும் நிலைபெறச் செய்ய அதிமுக அரசால் கொண்டு வரப்பட்ட 69% இடஒதுக்கீட்டை குழி தோண்டி புதைக்க சதி திட்டம் தீட்டியது கருணாநிதி வளர்த்தெடுத்த திமுக. தனியார் பல்கலைக்கழகங்கள் சட்ட திருத்த மசோதா என்கின்ற பெயரில் சட்டமன்றத்தில் சட்டமியற்ற தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். இதனால் இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து, பேராசிரியர்களின் பணிக்கு ஆபத்து, கல்வி கட்டணம் பல மடங்கு உயரும் ஆபத்து இருப்பதால் திமுகவின் திட்டத்தை உணர்ந்து முன்னரே கடுமையாக எதிர்த்தது அதிமுக. அதிமுகவின் எதிர்ப்பை மீறி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற முயன்றதால் அப்போது சட்டமன்றத்திலேயே கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தது அதிமுக. அதன் பிறகு என்னை யார் கேட்பார்கள் என்கின்ற ஆணவத்தில் மசோதாவை நிறைவேற்றியது Stalin அரசு. மக்கள் விடுவார்களா? அம்மா கொடுத்த 69% இடஒதுக்கீடுதான் இன்று கல்வியில் கோலோச்ச காரணம் என்பது மக்களுக்கு தெரியாதா? சமூக நீதியை குழி தோண்டி புதைக்க சதித்திட்டம் தீட்டினால் சும்மா விடுவார்களா? அதிமுகவோடு கைகோர்த்த மக்கள் திமுக அரசின் தில்லாலங்கடி வேலையை கடுமையாக எதிர்த்தார்கள். கடும் எதிர்ப்பை பார்த்து அஞ்சிய Stalin அரசு இப்போது யூட்டன் அடித்திருக்கிறது. சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற முடிவு செய்திருக்கிறார்கள். அந்தர் பல்டி அடித்திருக்கும் Stalin அரசு பேரவையில் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையிலும் ஊடகங்களின் பொதுவெளியிலும் தெரிவிக்கப்பட்டுள்ள கருத்துக்களின் அடிப்படையிலும் இது குறித்து கல்வியாளர்கள், துறை சார்ந்த வல்லுநர்கள் ஆகியோரின் கருத்துக்களை பெற்று அதன் அடிப்படையில் உரிய நடவடிக்கை தொடரலாம் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்கள். அதன்படி சட்ட முன்வடிவு திரும்ப பெறப்பட்டு உரிய மறு ஆய்வு செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என அமைச்சரை வைத்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறது திமுக. அதாவது பெரியோர்களிடம் புத்திமதி கேட்டு இதை சீர் செய்ய போகிறார்களாம். புத்திமதியை முன்பே அதிமுக சொன்னதே, நீங்கள் எதையும் சீர் செய்ய வேண்டாம். ஏழைகளின் கல்வி கனவை சிதைக்க முயன்ற போதே நீங்கள் யார் என்பதை மக்கள் உணர்ந்து விட்டார்கள். இங்கே சரி செய்யப்பட வேண்டியதே நீங்கள்தான். இடஒதுக்கீட்டிற்கு எதிராக சிந்திக்கும் உங்களது புத்தியைத்தான் என மக்கள் சொல்கிறார்கள். அவர்கள் உங்களுக்கு பாடம் புகட்ட காத்திருக்கிறார்கள்.